முருக பக்தர்கள் குழு சேர்ந்து இது 17வது வருஷம். ஆரம்பத்துலேருந்து ராகவன் தான் நடத்திட்டு இருந்தார். இப்போ இடையில ஒரு 5-6 வருஷமாக நாங்களாம் சேர்ந்து ஒரு முருக பக்தர்கள் குழு அப்படின்னு ஆரம்பித்து கொஞ்சம் விமர்சையாக பண்ணிகிட்ருக்கோம். வர வர பக்தர்கள் கூட்டம் ஜாஸ்தி தான் ஆகிட்டுருக்கு. இந்த சனாதனத்தை ஒழிப்போம், அந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற இதுக்கெல்லாம் பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. இப்போ பக்தர்கள் கூட்டம் எவ்வளோங்கிறது இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும். நம்ம பழனி ஆகட்டும், மருதமலை ஆகட்டும், எல்லா சுவாமிக்கும் கூட்டம் ஜாஸ்தி தான் இருக்குது. அறுபடை வீடில் எல்லாத்துலேயுமே கூட்டம் ஜாஸ்தி தான் இருக்குது. அதனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியெல்லாம் இங்கே செல்லாது. வர எலெக்ஷனில் அதுக்கு நல்ல பாடம் புகட்டுவாங்க. வர வர திராவிட மாடல் ஆட்சி மாறி நம்ம இந்துத்துவா கொள்கை உள்ள ஆட்சி வெகு விரைவில் வரும். அதுக்கு முருக பக்தர்கள் எல்லாரும் முருகன்ட்ட வேண்டிப்போம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.